இன்றைக்கி நாம் ரிஷபராசி அன்பர்களுக்கு மிக முக்கியமான நிறைய தகவல்கள் அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். அவசியம் பார்க்க வேண்டிய ஒரு பதிவு இது. கொஞ்சம் கூட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயங்க, தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். எப்போதுமே 500 ரூபாய்க்கு மேலாகும் ஒரு ஜாதகம் பார்க்க. ஆனால் இந்த ஒரு மாதம் வெறும் 99 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்பினாலே போதும், உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளவு நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜாதக கட்டத்தை பார்த்து ஜனன கால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கு பிறகு இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் சொல்லிடுவோம். அதற்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கடைசியாக எளிமையான பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோங்க. இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடைச்சிரும். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க. சரி வாங்க இப்போ நம்ம ரிஷபராசிக்கான பலன்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4ஆம் பாதங்கள், ரோஹிணி 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், மிருகசீரிஷம் 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்குமே பொருந்தக்கூடிய பலன்கள். ரிஷபராசி காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாவது ராசி. தனஸ்தானமே உங்களது தான். பெயருக்கு தான் ஆனால் உங்களது, ஆனால் தனஸ்தானம். ஆனால் எதுவுமே பெருசாக நல்லதாக நடக்கலை அப்படிங்கிறது தான் உண்மை. உங்களுக்கு ரிஷபராசிக்கு பல விதத்தில் கடந்ததொரு காலகட்டங்களில் சோதனைகள் அப்படிங்கிறத நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. சோதனையை சந்திக்கிறது கூட பரவாயில்ல, மனசில் ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது வளர்த்து ஒரு பரிகாரம் பண்ணி லைஃப்பை அடுத்தது ஒரு கட்டத்துக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். இல்லை நமக்கு கோச்சாரம் நல்லா இருக்குது, தசாபுக்தி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போதும் பிரச்சனை வரும். ஏன் இப்படி நடக்குது, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் தோன்றலாம். பொதுவாக கர்மா அப்படிங்கிறது 3 வகை. நம்ம பெற்றவங்களை மதிக்காமல் இருக்கிறது, அதே மாதிரி கல்யாணம் பண்ண கணவனையோ மனைவியையோ தூக்கி எறிந்து பேசுறது, குல தெய்வத்தை வணங்காமல் இருக்கிறது, இது மூன்றுமே கர்மா தான். இது நிகழ்கால கர்மா. அதே மாதிரி பாஸ்ட் நம்ம பேரண்ட்ஸ் செஞ்ச தவறுகளாக இருக்கலாம், அவங்களுடைய முன்னோர்கள் செஞ்ச ஒரு கர்மாக்களாக இருக்கட்டும், நம்ம முன்ஜென்ம கர்மா, இது எல்லாமே சேர்ந்து நமக்கு கொஞ்சம் தொந்தரவுகளை ஏற்படுத்தும்.
இதையெல்லாம் தாண்டி மூன்றாவதாக ஒரு கர்மா இருக்குது. ப்ரெசண்ட்டில் நம்ம செய்யக்கூடிய தெரிந்த தவறுகளாக இருந்தாலும் சரி, தெரியாத தவறுகளாக இருந்தாலும் சரி, நல்லதொரு மனப்பான்மை உடையவங்க ஒரு சிலருடைய ஒரு ஃபோன் காலை அட்டன் பண்ணவே மாட்டாங்க. ஒரு சில பேர் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, நமக்கு என்ன, அவங்க கஷ்டப்பட்டா நமக்கு என்ன, நம்ம பாட்டுக்கு இருப்போம்னு இருப்பாங்க. மூன்றாவது விஷயம், பெற்ற தாய் தந்தையினுடைய சாபத்தை வாங்கிக்கிறது. நல்லா சம்பாதிப்பாங்க, காசு பணம் அப்படிங்கிறது இருக்கும். என்ன நினச்சா ஒரு நிமிஷத்தில் சந்தோஷத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தாலும் இது நமக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க பாருங்கள், இதுவும் கர்மா தான். வீட்டை கட்டும்போது அந்த வீட்டினுடைய நிலம் யாருக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அபகரித்து செய்யக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையுமே ஆணவமாக செய்யக்கூடாது. தன்னால் ஒரு விஷயம் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வேற, ஆனால் தன்னால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெடுதலான ஒரு புக்தி, இதெல்லாம் வேற. இதெல்லாம் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, ரிஷபராசி என்பவர்கள் எந்த அளவுக்கு நல்லவங்களோ அந்த அளவுக்கு சில நேரங்களில் தன்னை மீறி சில விஷயங்களை செஞ்சிருவாங்க. காரணம், கடந்ததொரு காலகட்டங்களில் 12ஆம் இடத்துல ராகு குரு சேர்க்கை பெற்று உட்கார்ந்துருந்தாங்க. ஆனால் இப்போது அது மாறியாச்சு. ராகு லாபஸ்தானத்தில் இருந்தார், குரு உங்கள் லக்னத்திலே இருந்தார். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்காரான்னு பாருங்க, நீச்சமாக இருக்காரா இல்லை 6-8 இருக்காரான்னு பாருங்க, இல்லை சனி பகவான் செவ்வாயோட பரிவர்த்தனை பெற்றிருக்காரா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. சனி செவ்வாய் பார்வை பட்டாலும் அப்படிதான் இருக்கும். செவ்வாய் சனி சேர்க்கை, செவ்வாய் ராகு சேர்க்கை, கேது சனி சேர்க்கை இருந்தாலும் கர்ம வினை உண்டாகும். தாய் தந்தை அவங்க மூதாதையருக்கு தோஷத்தை கொடுத்திருந்தாங்க. அதாவது பித்ரு சாபம் இருந்தாலும் சரி, செவ்வாய் தோஷம், கால சர்ப்ப தோஷம், இந்த மாதிரியான தோஷம் இருந்தாலும் சரி, அதனால் நமக்கு பிரச்சனை எதுவும் வராது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் இருப்பாங்க. உடல் ரீதியான பிரச்சனை அப்படிங்கிறத தாண்டி மன ரீதியான பிரச்சனை அப்படிங்கிறத யாருக்குமே கொடுத்துடக்கூடாது. திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்துறது, காதலிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்துறது, குழந்தை கொடுத்து அந்த குழந்தைய கரு கலைப்பு பண்ணுறாங்க இல்லைங்களா, தெரியாமல் ஃபார்ம் ஆயிடுச்சு, இப்போதைக்கு நம்ம பொருளாதார சூழ்நிலைக்கு வேணான்னு சொல்லி கருக்கலைப்பு பண்ணுறாங்க இல்லைங்களா, இதுவும் பாவம் கர்மா. அதே மாதிரி ஒருத்தவங்க கிட்ட பணம் வாங்கிட்டு இல்லைன்னு சொல்லி துரோகம் செய்கிறது மகா பாவம். அதையெல்லாம் தாண்டி 2024 இந்த கலியுகத்தில் நாம் செய்யக்கூடிய முதல் பாவம் எதுனா, ஒருத்தவங்களை பற்றி மற்றவங்க கிட்ட தவறாக பேசுறது, ஒருத்தவங்க இல்லாத இடத்துல அவங்கள பற்றி பேசுகிறது. மூன்றாவது விஷயம் இதான் ரொம்ப முக்கியம். உடல் ஊனமுற்றவர்கள், காது கேளாதவங்க, வாய் பேச முடியாதவங்க, கண் குறைபாடு உள்ளவங்க, மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, இவங்களுக்கு தெரிந்து நீங்கள் ஒரு நிமிஷம் துரோகம் பண்ணாலும் சரி, உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டத்தில் கொண்டு போய் விட்டுரும் உங்களை. இவ்வளவு மோசமான ஒரு தவறுகள் தெரியாமல் செஞ்சிட்டோம், ஏதோ அறியாமலும் தெரியாமலும் செஞ்சிட்டோம், தெரிஞ்சோ தெரியாமலும் செஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதிலிருந்து எப்படி விடுபடுறது? அதே மாதிரி நம்ம கர்ம வினைகள் அப்படிங்கிறது எப்படி மீண்டு வர்றது, சுய ஜாதகத்தில் தசாபுக்தி பிரச்சனைகள்ல இருந்து எப்படி வெளியில் வர்றது, நம்ம கோச்சார அமைப்பில் இருந்து எப்படி விடுபடுறது அப்படிங்கிற ஒரு தெளிவான சிந்தனை அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுக்கும் அதிகமாக சொல்கிறது திருப்பதி ஏழுமலையான சென்று வழிபட்டுட்டு வாங்க, வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ரிஷபராசி அன்பர்கள் இரவு நேரத்தில் திருப்பதி சென்று வந்தீங்க அப்படின்னா நிறைய நல்லது நடக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு கடன் சுமை, படிப்பில் பிரச்சனை, உங்கள் வாழ்க்கையில் போராட்டம், கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறது, அதே மாதிரி டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டு வந்திருப்பாங்க. ஒரே ஊரில் இருந்தும் இல்லை வேறு வேறு ஊரில் இருந்தும் சந்திக்க முடியாத ஒரு சூழல் இந்த மாதிரி இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, கொடுத்து ஏமாந்து போய் கடனாக வரமா வராதா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு பணத்தை வாங்கிக்கிட்டு தர முடியாமல் மானத்தை இழந்துக்கிட்டு இருப்பீங்க. வேலை அப்படிங்கிற இடத்துல அவமரியாதை அதிகம் கிடைச்சிருந்திருக்கும். மேலதிகாரியால் ஏற்பட்ட மன சங்கடங்கள், காயங்கள், வேதனைகள் உச்சத்திலேயே உங்களை கொண்டு போய் விட்டுருக்கும். பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நெருங்கிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்திருக்கும். அதே மாதிரி இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மன கஷ்டத்தை ஏற்படுத்தியிருந்திருக்கும். வாஸ்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வீட்லேயும் சில அசௌகரியங்களை ஏற்படுத்தியிருக்கும். பொருளாதாரத்தில் பெரிய சர்க்கல்கள் ஏற்பட்டிருக்கும். வேலை வாய்ப்பில் தாமதம் அப்படிங்கிறது போயிட்டு வேலை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, வேலை மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வீணாக போகிறது, வாழ்க்கையில் காதல்னால சில விஷயங்கள் வீணாக போகிறது, உங்கள் மொபைல்னால் உங்கள் லைஃபே வீணாக போகிறது, தேவையில்லாத சில பழக்க வழக்கங்களால் வாழ்க்கையில் நீங்கள் மட்டும் காயப்படாமல் உங்கள் குடும்பத்தையே காயப்படுத்துறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். வெளிநாட்டில் போயிட்டு சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மன நிம்மதி இல்லாமல் கர்மாவை சேர்த்து கொள்ளக்கூடிய நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு 3 விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள். வளர்பிறை நாட்கள் ரொம்ப ரொம்ப அரிதான நாள். உங்களுக்கு சுய ஜாதகத்தில் என்ன லக்னம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. உங்களுக்கு விருச்சகம் அல்லது மேஷம் லக்னமாக இருந்துச்சு அப்படின்னா விருச்சகம் லக்னாவோ அல்லது மேஷ லக்னாகவோ இருந்தால் செவ்வாய் பலன். உங்களுக்கு ரிஷபம் அல்லது துலாம் லக்னமாக இருந்தால் வெள்ளிக்கிழமை. அதே மாதிரி கன்னி அல்லது மிதுன லக்கணம் அல்லது கன்னி லக்கணமாக இருந்தால் புதன்கிழமை. மீனம் மற்றும் தனுசு லக்கணமாக இருந்தால் வியாழக்கிழமை. கும்பம் மற்றும் மகரம் லக்கணமாக இருந்தால் சனிக்கிழமை. அதே மாதிரி சூரிய பகவானோட சிம்ம லக்கணம் நீங்கள் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை. அதே மாதிரி சந்திரனுடையது கடக லக்கணம் அப்படின்னு இருந்தால் நீங்கள் திங்கட்கிழமை. இந்த தூர நேரங்களில் குரு பகவான் வழிபாடு அப்படிங்கிறத நீங்கள் செய்யுங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ரிஷப லக்கணமாகவோ அல்லது துலாம் லக்கணமாகவோ இருந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குரு பகவான் வழிபாடு செய்யுங்க. நீங்கள் மிதுன லக்கணமாக இருந்தால் புதன்கிழமை குரு வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் சிம்ம லக்கணமாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை குரு வழிபாடு பண்ணுங்க. விருச்சிக லக்கணமாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை குரு வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் தனுசு லக்கணமாக இருந்தால் வியாழக்கிழமை குரு வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, உங்களுடைய கர்மா உடனே போயிடும். அதே மாதிரி முன்னோர்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அமாவாசை தோறும் ஏதாவது ஒரு நபருக்கு சாப்பாடு மட்டும் வாங்கி கொடுங்க. உங்கள் கர்மா அப்படிங்கிறது கண்டிப்பாக குறையும். மூன்றாவது முக்கியமான விஷயம், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத வீட்டில் இருந்தே பண்ணுங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு கடன் அப்படிங்கிறது குறையும். உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகும். ஏன்னா ஒரு சைடு கர்மா இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு சைடு வட்டியும் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு சைடு சம்பாதிப்பீங்க, ஒரு சைடு கரைஞ்சி போயிட்டே இருக்கும். நல்ல சந்தோஷமான வீட்டுக்குள்ளே வந்தால் பிரச்சனை உருவாகும். நம்ம யாரோ ஒருத்தவங்க கிட்ட மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்கும். காதல் கூட காமத்தில் முழுகிடக்கூடாது. ஏன்னா சுக்கிரன் பவராக இருக்கிறதுனால உங்களுக்கு சுக்கிரன் கன்னியில இருந்து கொஞ்சம் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சுக்கிரன் கொஞ்சம் மீனத்தில் இருந்தால் எப்படி சொல்ல.